இன்றைக்கி கருப்பு உளுந்தில் கஞ்சி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுப்பில் கடாய் வச்சுட்டு முழு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன் 1 கப்பு, அதை சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேன். இது வந்து பொன்னிறமாக வர்றது அப்போ தான் தெரியும், அதுக்காக சேர்த்துருக்கேன். இது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுக்கணும். இந்த மாதிரி பொன்னிறமாக வந்தோடனே எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். இந்த கருப்பு உளுந்து கஞ்சிக்கு வந்து நான் கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன் 1/2 கப்பு, அதையும் சேர்த்துக்கலாம். இதையுமே வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டே வறுக்கணும். இது எல்லாமே செய்கிறதுக்கு முன்னாடி உளுந்து கருப்பு கவுனி எல்லாமே அரிசி கழுவி நல்லா வெயிலில் காய வச்சுட்டு செய்யணும். இந்த கஞ்சிக்கு வந்து 2 துண்டு சுக்கு சேர்த்துருக்கேன். சுக்கு போட்டு செய்யும்போது கொஞ்சம் காரம் இருக்கும். இது எல்லாத்தையுமே நல்லா வறுக்கணும். அடுப்பில் சிம்மில் வச்சுட்டே நல்லா வறுக்கணும். கொஞ்சம் சூடான பிறகு எடுத்து பிளேட்டில் கொட்டிடலாம். அடுத்து 1/4 கப் பாதாம் சேர்த்துருக்கேன். இதையுமே நல்லா வறுக்கணும். பொன்னிறமாக வந்த உடனே அதையும் எடுத்து பிளேட்டில் கொட்டிட்டு நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் கஞ்சி செய்கிறதுக்கு 1 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சூடான பிறகு 2 டேபிள் ஸ்பூன் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கருப்புளுந்து பொடியை போட்டுக்கலாம். போட்டுட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு இது நல்லா கொதித்து வர வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்த பிறகு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன் 1 டேபிள் ஸ்பூன். கலந்து விடணும். 1 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விடணும். இதோட அளவுகளை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இது ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.